VedikAstro நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டில் வருடத்தினுடைய முதல் மாதம் ஜனவரி மாதம் 2025 ஜனவரி மாதத்திற்குண்டான ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும், எனக்குமே இருக்குது. நம்ம இந்த வருஷம் எப்படி நம்ம வந்து நம்ம சேனலை வளர்க்கலாம் அப்படின்லாம் யோசிப்போம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில், ஏன்னா நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ராசி, எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு முதல்ல நடக்கணும்ட்டு எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த வருஷத்தில் வந்து நிறையா மாற்றங்கள் வரக்கூடிய ஆண்டாக இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்தில் தொய்வுகள் இருக்காது. ஆனால் செலவு ஜாஸ்தியாக இருக்குங்க. இந்த செலவுனால என்ன பண்ண போறீங்கன்னா எப்படி ஹேண்டில் பண்ண போகிறதுன்னு ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனியும் செலவு ஜாஸ்தி கொடுப்பாரு. அதே சமயம் சுக்கிரன் இந்த மாத கடைசியில் உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு வராரு. மாத கடைசியில் செலவுகள் ஜாஸ்தியாகும். ஆனால் மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவராக இருந்தாலும் சரி, வேலைக்கு முயற்சி எடுத்து அதில் சக்ஸஸ் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வேலை விஷயமா நல்ல விஷயங்கள் வரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவர், சொந்தமாக மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா சனி மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆக போகிறாரு. அவர் பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள சில நல்ல விஷயங்களை, சில பதவி உயர்வை, சில லாபத்தை கொடுத்தாதான் உங்களுக்கு அதுக்கப்புறம் வரக்கூடிய சங்கடங்களை சமாளிக்கிறதுக்கு உண்டான உறுதியை உங்களுக்கு கொடுப்பார். ஸோ இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் அப்பப்போ உங்களுக்கு வந்து ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை வரும். என்னால் முடியாது, நான் ஏன் இப்படி இருக்கேன், நான் எதுக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன், இந்த மாதிரி நிறையா எண்ணங்கள் வரும். அதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வந்து கடக ராசியில் நீச்சமாக இருக்கார் 21ஆம் தேதி வரைக்கும், ஜனவரி 21 வரைக்கும். ஜனவரி 21 அன்னைக்கு அவர் வந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வரார். இந்த மாற்றம் உங்களுக்கு நல்லதை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு நல்லதை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த செவ்வாய் வந்து இந்த இடத்துக்கு வரும்போது ஜனவரி 21ஆம் தேதி வரும்பொழுது புதனுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி புதனுடைய பார்வையில் அந்த 24ஆம் தேதியிலேருந்து அந்த புதன் அங்கே வரப்போகிறாரு. அதாவது தனுசு ராசிக்கு வரப்போகிறாரு. 3, 9. ஸோ புதனின் பார்வையில் செவ்வாய் வர்றதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ 21ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். மனசை தைரியமாக்கிட்டு என்னால் முடியுங்கிற அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருடம், இந்த மாதம் முழுவதும், இந்த மாதம் ஜனவரி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா குரு இரண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். பிப்ரவரி 4 தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஸோ இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு குரு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்.
குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். திருமண வயதினருக்கு திருமண யோகத்தை கொடுத்து மாத கடைசியில் செலவை கொடுப்பார். ஏன்னா ஏழாம் வீட்டதிபதி சுக்கிரன் மாத கடைசியில் மீன ராசிக்கு வரார். அந்த சமயத்துலேருந்து தான் உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் உங்களுடைய ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ ஒர்க் பண்ணலாம். அந்த இடத்துல ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுக்கு பதவிக்காக, பதவி உயர்வுக்காக நீங்கள் முயற்சி எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தில் ஒரு நல்ல செய்தி இருக்குது. பிஃபோர் பிப்ரவரி மாதத்துக்குள்ளார சனி கொடுத்துட்டு தான் போக போகிறாரு. மார்ச் மாதம் தான் போக போகிறாரு, ஆனால் பிப்ரவரிக்குள்ளே கொடுத்துட்டு போக போகிறாரு. இதனால் உங்களுக்கு நன்மைகள் இருக்குது. மதிப்பு மரியாதை உயரும். உங்கள் பேரில் இருந்த அவச்சொற்கள்லாம் விலகிறதுக்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தில் வந்து தை அமாவாசை ஜனவரி 29 வருது. அதனால் தந்தை இல்லாதவர்கள் அவங்க முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மகாலய பட்சம், இதுல எல்லாம் நீங்கள் வந்து இந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து தடைகளை ஏற்படுத்துவாங்க. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், உங்கள் குழந்தை வந்து உங்களை கவனிக்கவே இல்லை அப்படின்னா உங்கள் பேரில் உங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும்ல, அந்த வருத்தத்தை நீங்கள் முன்னோர்களுக்கு கொடுக்குறீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தந்தை இல்லாதவர்கள் இந்த தை அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணத்தை கொடுத்துட்டு வாங்க. உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து மகர சங்கராந்தி வருது, ஜனவரி 14 பொங்கல் அன்னைக்கு. அதாவது சூரியன் வந்து தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். இந்த உத்தராயண புண்ணிய காலத்தினால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டால் நிறைய நல்ல விஷயங்கள், அதாவது நிறைய தெய்வ காரியங்கள்லாம், அதாவது வீட்டில் முகூர்த்த கால் நடுறது, இதெல்லாம் வந்து இந்த ஜனவரி 14லேருந்து நடத்துறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. ஸோ உங்கள் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். நீங்கள் படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தால், மேஷ ராசியில் பிறந்து படிக்கிறதுல தாமதம் ஏற்படுது, என்னோடய எக்ஸாம் நான் பாஸ் பண்ண முடியல சார், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாற்றங்கள், அதாவது ஒரு பெரிய ஷிஃப்ட் தரக்கூடிய மாதம். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக தரக்கூடிய வகையில் இருக்குது. சுக்கிரன் 28ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால, பொதுவாக 11ஆம் இடத்துக்கு எந்த கிரகம் வந்தாலும் நல்லது தான். அந்த 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால அறிவு திறமையை வெளிப்படுத்துவீர்கள், படிப்பில் ஆர்வத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகளுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய லாபத்தை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்போவுமே ஒரு விஷயம் மனசில் வச்சுக்கோங்க, கணக்கில் வச்சுக்கோங்க. இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வரக்கூடிய மாதங்களில் ஒவ்வொரு விஷயத்தையும் கால்குலேட் பண்ணி பண்ணணும். நீங்கள் ஜனவரியில் ஆரம்பிக்கணும், இப்போ ஆரம்பிச்சிடணும். பொதுவாக ஜனவரியில் நம்ம வந்து எனக்கு வந்து இந்த வருஷத்தினுடைய வைராக்கியம் என்ன, இந்த வருஷத்தினுடைய பிளான் என்ன, என்னுடைய கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் என்ன அப்படின்னு பிளான் பண்ணுவோம்ல. அதில் முக்கியமான ஒரு விஷயம் உங்களுடைய செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் அதனால் பண வருமானமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுப நிகழ்வு நடத்தணும்னா உங்களுக்கு வருமானம் வந்தால் தான் பண்ண முடியும். கையில் பைசாவே இல்லாமல் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் பண்ண மாட்டோம். வீட்டு கிரகப்பிரவேசம், அதே மாதிரி உங்களுடைய 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், வீட்டில் இருக்கிற மாமனார் மாமியாருக்கு 80ஆம் கல்யாணம், இதெல்லாம் யாரும் கையில் பணம் இல்லாமல் பண்ண மாட்டோம். கடன் வாங்கியாவது பண்ணுவோம்ல. அந்த கடன் வாங்குறதுக்கு உண்டான யோகத்தையும் இப்போ சனி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால எந்தெந்த நாட்களில் நீங்கள் பிளான் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான நாட்கள்னால் ஜனவரி 2, 3, 4, 8, 9, 10, 11, 12, 13, 18, 19, 20, 21, 22, 23, 23ஆம் தேதி இரவு 7 மணி 8 மணி வரைக்கும் தான். ஆனால் ராத்திரி 10:30 மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் வருது. அதுக்கப்புறம் 26ஆம் தேதி காலை முதலே ஆரம்பித்து 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள். அன்றைக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ ப்ராசஸ் பண்ணுறது, இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறது, எக்ஸாம் எழுதுறதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துவீங்க. சந்திராஷ்டம நாட்கள் மனக்குழப்பத்தை தரக்கூடிய நாட்கள் 23/1/2024, சாரி 2025 இரவு 10 மணி 33 நிமிஷத்துலேருந்து 26/1/2025 காலை 8 மணி 26 நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் உங்களுக்கு மன அலைபாயக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருப்பார், குரு பார்வையில் இருக்கார். மனசு சஞ்சலப்பட்டாலும் பெருசாக கெடுதல்கள் இருக்காது. வருமானத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாத ஆரம்பமே வருஷ ஆரம்பங்கிறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வருஷ ஆரம்பங்கிறதுனால இந்த மாதம் முதல் நீங்கள் வந்து பசுமாடுகளுக்கு, கோமாதாக்களுக்கு அன்னம் வழங்கக்கூடிய வகையில் இருக்கணும். அன்னம்னா செவ்வாழை பழமும் வேர்க்கடலை புண்ணாக்கும், வேர்க்கடலையை பொடிச்சு அது கூட வெல்லத்தை கலந்து கொடுக்கறதும் சிறந்த பரிகாரமாக இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.